எல்லாருமே வாடிக்கையாளர்களே வணக்கம் வணக்கம். உங்கள் ஜீவநதி REAL ESTATE Promoters உங்கள் ராஜாசிங் அண்ணாச்சி பேசுகிறேன். எல்லாருமே வாடிக்கையாளர்களே, மண்ணில் போடுற பணமோ பொண்ணுல போடுற பணமோ பல மடங்காக பெருகிட்டு தான் இருக்கும். அருமையான கோபி பிரதர் வந்து சேலத்தில் ஆட்டோ வச்சிருக்காங்க. அவங்க அம்மா பேரில் ஒரு சொத்து கரை பண்ணியிருக்காங்க. அதாவது அவங்க அம்மா மேலே அவங்க எவ்வளோ ஒரு பாசம் வச்சிருக்காங்க பார்த்தீங்களா? சொத்தை அவங்க பணம் போட்டு வாங்கி சொத்தை அவங்க அம்மா பேரில் கரையம் பண்ணுங்க அண்ணாச்சின்னு சொல்லி அவங்க அம்மா பேரில் கரையம் பண்ணியிருக்கோம். பணம் கொடுத்தாங்க. பணம் கொடுத்த உடனே சொத்தை கரையம் பண்ணி கொடுத்துட்டோம். அது மட்டும் இல்லாமல் அருமையான குடும்பத்தினரை எங்கள் ஜீவநிதி கம்பெனி மூலமாக மனசார வாழ்த்துறோம். பிரதர்ஸ்
ஒரே நாளில் கரையும் பண்ணி பே- இது பத்திரத்தையும் கையில கொடுத்துட்டாரு.
ஒரே நாளா பார்த்தது ஆச்சரியமா இருக்கு.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ரொம்ப சந்தோஷம். உங்கள் வாழ்க்கையில் செல்வம் செல்வாக்கு உயர எங்கள்
ஆ.
ஆ
ஜீவநிதி குரூப் ஆஃப் கம்பெனி மூலமாக உங்களை மனசார வாழ்த்துறோம்.
ஆ. ஆ.
ரொம்ப சந்தோஷம், ரொம்ப சந்தோஷம்.
ஆ.
என்ன அருமை வாடிக்கையாளர்களே, நம்ம கம்பெனி ஜீவ நதி, உங்கள் வாழ்க்கையை செழிப்பாக்குற நதி. ஜீவநதியில பிளாட் வாங்கின ஒவ்வொருடைய வாழ்க்கையும் செழிப்பாகி கொண்டே இருக்கிறது. செல்வத்திலும் செல்வாக்கிலும் அவங்க உயர்ந்துட்டே இருக்காங்க. உங்கள் வாழ்க்கையில செல்வம் செல்வாக்கு உயர ஜீவநதியில் பிளாட் வாங்க உங்கள் ஒவ்வொருவரை வாழ்த்தி வரவேற்கும் உங்கள் ராஜா சிங் அண்ணாச்சி. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
சார், இது ஃபஸ்ட் நாள் வந்து ஃபோன் பண்ணோம். சைட்டுக்கு கூப்பிட்டு போனாங்க. அவங்களே ஃபோன் பண்ணோன்னே அவங்க வண்டி வந்துருச்சு, கூப்பிட்டு போனாங்க, காட்டினாங்க. பார்த்த உடனே எங்களுக்கு பிடிச்சி போச்சு. ஏன்னா ஒரு சில இடத்துல சொல்லுவாங்க பக்கம்தான் இருக்குது, பைபாஸ் பக்கம் பக்கம் ரொம்ப தூரம் இழுத்துட்டு போயிடுவாங்க. ஆனால் அப்படிலாம் இல்லாமல் பக்கமாகவே பைபாஸ்லேருந்து கொஞ்சம் தூரம் போன சைட்டு பார்த்தோன்னே பிடிச்சி போச்சு. உடனே நாங்கள் வந்து கரையம் பண்ணிட்டோம். அதே உடனே வந்து எங்களுக்கு பிடிச்சி போச்சு. அதனால் ஒரே நாளில் கரையம் பண்ணி பத்திரம் கையிலே கொடுத்துட்டாரு. இதுதான் ரொம்ப சந்தோஷம் sir.
Super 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 super.
Super.
மகிழ்ச்சி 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 மகிழ்ச்சி. எல்லாருமே வாடிக்கையாளர்களே வணக்கம் வணக்கம். உங்கள் ஜீவநதி REAL ESTATE Promoters உங்கள் ராஜாசிங் அண்ணாச்சி பேசுகிறேன். அருமையானவர்களே, மண்ணில் போடுற பணமோ பொண்ணில் போடுற பணமோ பல மடங்காக பெருகிட்டு தான் இருக்கும். அருமையான பிரதர்ஸ், அருமையான அம்மாவை பார்த்து ரொம்ப சந்தோஷம். அவங்க சேலத்துலேருந்து வந்து நம்மளோட இடம் வாங்கியிருக்காங்க. நம்மளோட பணம் கொடுத்தாங்க. பணம் கொடுத்த உடனே சொத்தை கருமி கொடுத்துட்டோம். நீங்கள் பத்திரம் மூல பத்திரம் அவங்களுக்கு கொடுக்குறோம். அது மட்டும் இல்லாமல் அருமையான குடும்பத்தினரை எங்கள் ஜீவநிதி REAL ESTATE Promoters கம்பெனி மூலமாக அவங்களை நாங்கள் மனசார வாழ்த்துறோம். ஆமாம் இருந்தாங்கம்மா. அப்புறம் எல்லாம் சார் இருந்தாங்க. உங்கள் வாழ்க்கையில செல்வம் செல்வாக்கும் உயர எங்கள் ஜீவநிதி குரூப் ஆஃப் கம்பெனி மூலமாக உங்களை மனசார வாழ்த்துறோம். நன்றி நன்றி. என்ன அருமை வாடிக்கையாளர்களே, உங்கள் வாழ்க்கையில செல்வமும் செல்வாக்கும் உயர ஜீவநிதி பிளாட் வாங்க உங்கள் ஒவ்வொருவரை வாழ்த்தி வரவேற்கும் உங்கள் ராஜாசிங் அண்ணாச்சி. நன்றி, வணக்கம் வணக்கம் வணக்கம்.